ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி வந்து குருமா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு நான் காலிஃப்ளவர் சேர்க்க மாட்டேன், ஏன்னா நமக்கு வந்து காலிஃப்ளவர் செட் ஆகாது. ஸோ அதனால் காலிஃப்ளவர் இல்லாமல் பண்ணுறேன். மற்ற எல்லா காய்கறியும் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காய்கறி வேணும்னா இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா காய்கறியுமே 100 கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காலிஃப்ளவர் வேணுன்னா அதுவும் 100 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காலிஃப்ளவர் இல்லாமல் மற்ற காய்கறி மட்டும் போட்டிருக்கேன். என்னென்ன காய்கறி போட்டிருக்கேன்னா இன்றைக்கி கேரட், பீன்ஸு, பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு இவ்வளவும் போட்டு நான் இன்றைக்கி குருமா பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பட்டை, 2 பிரியாணி இலை, சோம்பு தாளிக்கிறதுக்கு, அப்புறம் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், எல்லாமே ரெண்டு ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது பொரிஞ்சு வந்தோடனே இது எப்படி பொரியும்னா அந்த பெருஞ்சீரகம் மட்டும் பொரியும். பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு, அது நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அது நல்லா வதங்கி வந்து அது கண்ணாடி பக்குவம் வந்த உடனே கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா ஒரு தடவை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் இது எல்லாமே சிம்மில் வச்சு தான் பண்ணுறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபுல்லாக வைக்கணும். இது ஒரு வதக்கி வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 1 மினிட் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் மீடியம் சைஸ் தக்காளி அப்படின்னா 2 தக்காளி போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பட்டாணியும் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டு அதையும் மூடி போட்டு மூடி அது வேகட்டும். நல்லா வந்து தண்ணி வற்றி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாலாம் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து கரம் மசாலாலாம் எதுவும் ஆட் பண்ணல. மிளகாத்தூள் 2 ஸ்பூன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கும். அதனால கொஞ்சம் காரமாக நான் இன்றைக்கி வைக்கிறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பெருஞ்சீரக பவுடர் நான் எப்போவுமே வந்து வறுத்து அரைச்சி வச்சுப்பேன். அது வந்து ஒரு 1/2 ஸ்பூன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஃபுல்லாக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா தண்ணி ட்ரைன் ஆகி வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இதுக்கு தேவையான கிரேவியை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அது என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அரை மூடி தேங்காய் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். அரை மூடி தேங்காய்க்கு ஒரு 5 முந்திரி வந்து நான் முழு முந்திரியை நல்லா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அதிகமாக சேர்த்துறாதீங்க முந்திரி. இப்போ அரை முடிக்கு வந்து 5 முந்திரி. இப்போது முழு தேங்காய் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு முழு தேங்காய் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 11 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். அது போதும், கொஞ்சம் க்ரீமியாக வரத்துக்காக. ஓகேங்களா? டேஸ்ட்டும் நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக இதையும் இப்போ ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அதையும் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து அது அரைச்சிட்டு வந்தப்போவே பார்த்தீங்கன்னா நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா தண்ணி விட்டு உள்ளே பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வந்து நல்லா வந்து வற்றி நல்லா காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்திருந்தது. இதில் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணதை உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இதில் பச்சை மிளகா நான் 2 கட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுவும் போட்டுக்கணும். போட்டு தேவையான அளவு கருவேப்பிலை எல்லாமே போட்டு நம்ம வந்து குழம்பு நல்லா வந்து கூட்டி கொடுத்துக்கலாம். இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். நல்லா வெந்து வந்துச்சுன்னா தான் மசாலா அப்புறம் அந்த கிரேவி அப்புறம் காய்கறி எல்லாமே சூப்பராக வந்து ஒன்றுக்கு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வந்து சூப்பராக வந்து குருமா ரெடி ஆகும். நான் இதில் ஒயிட் குருமாவும் பண்ணுவேன். ஒயிட் குருமா வந்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு தான் நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, ஆப்பம் அதுக்கு தான். இது வந்து சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டு தக்காளி போட்டு செய்கிறது. ஸோ அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து சாப்பாட்டுக்கு தான் இது செஞ்சுருக்கேன். இது வந்து தோசை இட்லிக்குமே நல்லாயிருக்கும் இப்படி செய்கிறது. இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றி குழம்பு கொஞ்சம் திக்காகட்டும். அவ்வளோதான், உங்களுக்கு வந்து சாப்பாட்டு உங்களுக்கு வந்து குருமா ரெடி ஆகிடும். இதை இறக்கும் போது ஒரு கொத்து. ஓகே, இப்போ வந்து குருமா ரெடி ஆகிடுச்சி கம்ப்ளீட்டாக. இதை இறக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம்.